தமது பிறந்த நாளை ஒட்டி விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி சென்னை ஆழ்வார்பேட்டையில் முதலமைச்சரின் முகாம் அலுவலகத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ்.எஸ். பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், பனையூர் மு. பாபு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து சென்னை நந்தனத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதனைத் தொடர்ந்து சென்னை வேப்பேரி பெரியார் திடலில் உள்ள தந்தை பெரியாரின் நினைவிடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan மலர் வளையம் வைத்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியார் அவர்களுக்கு, தந்தை பெரியார் அவர்களுக்கு பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. தந்தை பெரியார் உழுத நிலத்தில், தந்தை பெரியார் உழுத நிலத்தில், தந்தை பெரியார் உழுத நிலத்தில், தந்தை பெரியார் உழுத நிலத்தில் சமூக நீதியை விதைத்து வரும், சமூக நீதியை விதைத்து வரும், சமூக நீதியை விதைத்து வரும், சமூக நீதியை விதைத்து வரும் எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே.
இதனைத் தொடர்ந்து திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார்.